அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம 1 கோடி பனை விதை நடும் நெடும் பணி வந்து இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல்ல தொடங்குறோம். அதற்காக இன்னைக்கு ஒகேனக்கல் வந்திருக்கிறோம். இப்போ வந்து இது உதவி ஆப்பில் மாணவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க, பொதுமக்கள் பதிவு பண்ணியிருக்காங்க, அரசு அலுவலர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னா, அந்த உதவி ஆப்பில் பதிவு பண்ண பிறகு இங்கே நேரடியாக அந்த நடக்கூடிய இடத்துக்கு வரணும். அங்கே வந்த பிறகு என்ன, அந்த உதவி ஆப்பில் போய் இது வரைக்கும் பண்ணாதவங்களும் இன்றைக்கி பண்ணலாம். இந்த ப்ளே ஸ்டோரில் போய் உதவி ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண பிறகு இது மாதிரி வரும். அந்த இடத்துல வந்து செக்இன் அட் லொக்கேஷன் அப்படின்னு கேட்குற இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா அந்த உங்களோட இடம் அதில் பதிவாகிடும். அதன் பிறகு பனை விதை நட்டுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃபினிஷ் ஆக்டிவிட்டி அப்படின்னு, ஃபினிஷ் ஆக்டிவிட்டின்னு இருக்கு பாருங்க அந்த இடத்துல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பணி முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு வந்து டவுன்லோட் சர்டிஃபிகேட் வந்து ஒரு வாரங்களில் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம். இதுதான் உதவியோட ஆப்பு. இந்த ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் இன்றைக்கி பனை விதைகளை நட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.